ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 433வது ஸ்லோகம் இது. ஸ்லோகம் எப்படி இருக்கு? ப்ராப்தும் பரம் புரிசயம் புருஷம் முனீனாம் அப்யஸ்யதாம் அனுதினம் பிரணவம் த்ரிமாத்ரம் ஸ்ரீரங்கராஜ சரணாவனி சிஞ்சிதம் தே சங்கே சமுன்னயன சாம விசேஷ கோஷம். ப்ராப்தும் பரம் பரிசயம் புருஷம் முனீனாம் அப்யஸ்யதாம் அனுதினம் பிரணவம் த்ரிமாத்ரம் ஸ்ரீரங்கராஜ சரணாவனி சிஞ்சிதம் தே சங்கே சமுன்னயன சாம விசேஷ கோஷம். அர்த்தம் எப்படி இருக்கு? ஸ்ரீரங்கராஜ சரணாவணி, ஸ்ரீரங்கராஜனின் பாதுகையை சரணாவணிங்கிற பதத்தை யூஸ் பண்ணுறார் பாதுகைக்கு. முனினாம் யோகிகள் பரிசயம் சயனித்து கொண்டிருக்கிற பரம்புருஷன் பரமபுருஷனான பெருமானை பிராப்தும் அடைய வேண்டி அனுதினம் தினமும் பிரணவம் பிரணவ மந்திரத்தை திரிமாத்திரம் மூன்று வகைகளில் அபியசியதாம் அபியசிக்கிறார்கள், அபியாசம் செய்கிறார்கள், பிராக்டிஸ் செய்கிறார்கள். புரியுறதா? அதாவது யோகிகள் சயனித்து கொண்டிருக்கிற பரமபுருஷனான பெருமானை அடைய வேண்டி தினமும் பிரணவ மந்திரத்தை மூன்று வகைகளில் அபியாசம் செய்கிறார்கள். இது ஒரு இன்ஃபர்மேஷன். இப்போ பாதுகைட்ட வர தே தேவரீருடைய சிஞ்சிதம் மணிகளின் ஓசை ச முன்னயன உச்சஸ்தாகியில் சொல்லப்பட்ட விசேஷ சாமகோஷம் விசேஷமான சாமவேத கோஷம் என்று சங்கே அடியேன் சந்தேகிக்கிறேன். மேலே இருக்கிற பிரணவ மந்திரத்தை மூன்று வகைகளில் தினமும் உபாசிக்கிறார்கள் பெருமானை அடைய வேண்டி. அதே சமயத்தில் பெருமானுடைய பாதுகையில் இருக்கிற மணிகள் எழுப்புற சத்தத்தை சுவாமி தேசிகன் உச்சஸ்தாயில் ஓதப்படுகின்ற சாமவேதமாக கருதுகிறார்.
Two different information. இந்த மூன்று வகை ஏன் அப்படின்னா, பெருமான் பரவாசுதேவனாக வைகுண்டத்திலும், ஸ்ரீரங்கநாதனாக பிரணவாகார விமானத்தின் கீழும், அந்தர்யாமியாக எல்லாருடைய மனத்திலும் மூன்று நிலைகளில் இருக்கிறான். அதனால் இந்த பிரணவ மந்திரத்தை அந்த முனிகள் யோகிகள் மூன்று வகையாக அபியாசம் செய்கிறார்கள். நீங்கள் ஈக்குவேட் பண்ணிக்கலாம். அர்த்தமானதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இதில் பஞ்சு விஷயம் இதுதான். பெருமான் மூன்று விதங்களில் இருக்கிறான்ங்கிறது. பரவாசுதேவனாக ஸ்ரீரங்கத்தில் பிரணவாகார விமானத்தின் கீழும், அப்புறம் எல்லாருடைய மனத்திலும் அந்தர்யாமியாக இருக்கிறான். அதான் அந்த மூன்று வகை. இப்போ ஸ்லோகம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். ப்ராப்தும் பரம் புரிசயம் புருஷம் முனீனாம் அபியஸ்யதாம் அனுதினம் பிரணவம் த்ரிமாத்திரம் ஸ்ரீரங்கராஜ சரணாவனி சிஞ்சிதம் தே சங்கே சமுன்னயன சாம விசேஷ கோஷம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.